வாங்க கொய்யாக்காய் சாப்பிடுங்க. நம்ம மரத்துல வந்து காய்ச்ச கொய்யாக்காய் இது. வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க லைவ்ல பேசலாம். எல்லாரும் கேக்குறீங்களே லைவ் போடுங்க லைவ் போடுங்க, காலையும் போடுங்க சாயங்காலம் போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு என் வீட்டுக்காரர் இருந்தாரு, அதனால இன்னைக்கு இப்போ லைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் லைவ் வந்து போட்டுட்டோம். யாரோ ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க லைவ்ல, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் தெரியும்.
போய் உள்ள உள்ள போ, உள்ள போ.
ஒரிஜினல் கொய்யாக்கா எல்லாமே ஒரிஜினல் தான். ஆனாலும் நம்ம மரத்துல பறிச்சு உடனே சாப்பிடுறோம்ல, அதனால தான். கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைக் நீ பண்ணியா பாப்பா? ஆ, இதோ வந்திருக்கிறாங்க பாரு, குட் மார்னிங் சொல்றாங்க.
ஆமா. டின் டிமோன்.
டீமோன் கோவா கோவா.
கோவாவா?
ம்
Story of Tamilan good morning சொல்றாரு.
குட் மார்னிங் குட் மார்னிங் வாங்க.
கிச்சனுக்கு என்னைய வேற கிச்சன் போடுறீங்களா? ஆ ஆ.
எல்லாரும் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? பதினோரு மணி ஆயிடுச்சு, மத்தியானமே ஆக போகுது. நான் கேட்கறது தான் தப்பா ரைட்டான்னு தெரியல. ஆனா முதல்ல கேட்குற கடமை கேட்டேன். டிஃபன் சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பாடு சாப்பிட்டீங்களாண்ணா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை. ம் படிப்பா இதுல வந்துச்சு பாரு, எத்தனை கமெண்ட் வருது பாரு, அதுல வரலையா இன்னும்?
அக்கா அண்ணா ஹாய், மட்டன் பிரியாணின்னு ஒரு ஐடி.
மட்டன் பிரியாணி அக்கா அண்ணா ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா.
தரணிதரன் எஸ்.
தர்ணிதரன் எஸ்.
சாப்பிடல அக்கா, இருந்து கொடுங்க.
வாங்க தம்பி, உங்களுக்கு இல்லாமையா சாப்பாடு?
மட்டன் பிரியாணி மூணாவது லைக் போட்டாரா?
மூணா நன்றி நன்றிப்பா. அப்படியே நான் எடுத்து இப்போ ஷார்ட்ல விட போறேன். நான் லைவ்ல இருக்க, கண்டிப்பா எல்லாரும் லைவ்ல வாங்க சரிங்களா? ஷார்ட்ஸ்ல விட போறேன் இது எடுத்து இப்போ.